இது கடவுளின் மகாசபை கூட்டம் நடக்கிறது. அது எங்கே என்றால் சொர்க்கத்திலும் இல்லை, நரகத்திலும் இல்லை, பூலோகத்திலும் இல்லை. அது வெளியில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். யாரெல்லாம் அனுப்பலாம், யாருக்கு அழைப்பு அனுப்பலாம் என்று கடவுள் சிந்திக்கும் பொழுது அவருக்கு உடனே நாரதர் ஞாபகம் வந்தது. நாரதரை, அவர்தான் உலகமெல்லாம் சஞ்சரிக்கக்கூடியவர், அவரை அழைத்து வந்து நாம் சொல்லலாம் என்று நாரதரை அழைத்து வந்து அழைப்பு விடுக்க சொன்னார். ஒரு பக்கம் தேவர்கள், இன்னொரு பக்கம் அசுரர்கள். நாரதர் செல்கிறார். அங்கே சிவன் இருக்கிறார், விஷ்ணு இருக்கிறார், பிரம்மா இருக்கிறார், பிறகு ராமர் இருக்கிறார், கிருஷ்ணன் இருக்கிறார். இப்படி பலர் அங்கே கூடியிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இந்த பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிறார்கள், துரியோதனன் சகோதரர்கள் இருக்கிறார்கள், பீமன் இருக்கிறான். இப்படி பலரும் கூடியிருக்கிறார்கள். எதை பற்றி பேசுவது என்றால், இந்த உலகம் அழியப் போகிறது. இங்கே அசுரர்கள் ஒருபோது சண்டையிடுகிறார்கள், தேவர்களும் சண்டையிடுகிறார்கள். எப்படி சமாதானத்தை கொண்டு வருவது என்பதை பற்றி ஆலோசனை செய்கிறார்கள். அந்த ஆலோசனையின் பொழுது கௌதம புத்தர் கலந்து கொள்கிறார், மகாவீரரும் கலந்து கொள்கிறார், வால்மீகி வருகிறார், சோழர்கள் வருகிறார்கள், பாண்டியர்கள் வருகிறார்கள், சேரர்கள் வருகிறார்கள், பல்லவர்கள் வருகிறார்கள். இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பூமியை, அதாவது பரலோகத்தில் இருந்து எல்லோரையும் கீழே கொண்டு வர வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை அவருக்கே திருப்பித் தர வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் இறந்தவர்கள் எல்லோருமே அங்கேதான் பரலோகத்தில் தான் இருக்கிறார்கள். அதில் இரண்டு பிரிவாக இருக்கிறது. ஒன்று சொர்க்கம், இன்னொன்று நரகம்.
அதில் இந்த தேவர்கள் எல்லோரும் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள், இந்த பாவம் செய்தவர்கள் எல்லாம் நரகத்தில் இருக்கிறார்கள். எப்படி சமன்படுத்துவது என்பதுதான் இவர்களெல்லாம் சிந்திக்கிறார்கள். சிந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். கடவுள் அவர்தான் சொல்கிறார், நான் உலகமெல்லாம் இந்த பேரண்டத்திலே நான் அணுவாக இருக்கிறேன், நான் அணுவாக இருக்கிறேன். நீங்கள் தொடக்கூடிய எல்லா பொருளிலுமே நான் நிறைந்து இருக்கிறேன். உங்கள் உடலில் இருக்கிறேன், மரத்தில் இருக்கிறேன், மலையில் இருக்கிறேன், கடலில் இருக்கிறேன், பாலைவனத்தில் இருக்கிறேன், பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா இடத்திலுமே நான் இருக்கிறேன். ஆதலினால் நீங்கள் அவரவர்கள் இடத்திற்கே போய்விடுங்கள். சொர்க்கத்தில் இருப்பவர்கள் அங்கே இருக்கட்டும், நரகத்தில் இருப்பவர்கள் அங்கே இருக்கட்டும். இவர்களெல்லாம் இறந்தவர்கள்தான். நான் சொன்ன அனைவருமே இறந்தவர்கள்தான். அப்படி என்றால் அவர்கள் வகுத்து வைத்த அந்த கோட்பாடுகளை மக்களுக்கு தெரிவிக்கலாம். இறை தூதரை அரவழைத்து அவர்கள் மூலம் இந்த உலகத்திற்கு நாம் செல்லலாம் என்பதுதான். அப்படித்தான் இன்று அந்த அடி அடியார்கள், நாயன்மார்களும் சரி, ஆழ்வார்களும் சரி, மற்ற எல்லோருமே அங்கே இருந்து அவர்களுடைய மதத்தை பரப்புகிறார்கள். ஒரு பக்கம் இயேசு நிற்கிறார், இன்னொரு பக்கம் இன்னொருவர் இருக்கிறார். இப்படி பலர் அங்கே இருக்கிறார்கள். யெகோவாவும் அங்கே சேர்ந்து கொண்டுள்ளார். இப்படி எல்லோரும் பேசி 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 நாட்டிலே உலகத்திலே நிம்மதியே இல்லை. எல்லோரும் சண்டையிட்டு போடுகிறார்கள். அவரவர்கள் பாட்டிற்கு ஆயுதத்தை அவர்கள் சேர்த்து கொள்ளார்கள். ஆயுதத்தை வைத்து இந்த உலகத்தையே அழிக்கிறார்கள். எல்லா மக்களையும் கொன்று குவிக்கிறார்கள். ஆயுதம் எல்லாம் யார் கொடுத்தார்கள் என்றெல்லாம் சிந்திக்கிறார்கள். இஸ்ரேல் நாட்டவர்கள்தான் அதிகமாக இந்த வைத்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் ஜப்பான் வைத்திருந்தது, அமெரிக்கா வைத்திருந்தது, இந்தியாவிலும் இது போல இருக்கிறது. இதையெல்லாம் நாம் அழித்தால்தான் இந்த பூமியே ஒரு நடுநிலைமைக்கு வரும் என்றெல்லாம் அவர்கள் முடிவு செய்தார்கள். எனவே அந்த முடிவு இந்த பரலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து நடக்குமா என்பதுதான். இதையெல்லாம் யார் சொல்கிற வழங்குகிறார் என்றால் மறையூர் சித்தர் நடராசன் தான் சொல்கிறார். இது ஒரு கற்பனை பதிவுதான். ஆனால் அதில் எல்லா மதங்களும் அதிலே கலந்து இருக்கிறது. அவரவர்கள் மல ம மதத்தை அவர்கள் பரப்பி வருகிறார்கள், சண்டையிடுகிறார்கள். இது உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர் என்றெல்லாம் அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள், சண்டையிடுகிறார்கள், கூச்சலிடுகிறார்கள். இது நிம்மதியாக யாருமே இருக்க முடியவில்லை. அதனால்தான் இதையெல்லாம் ஒரு காணொளியாக செய்து யூடியூபில் பதிவிடுங்கள் என்று எனக்கு சொன்னார், கடவுள் சொன்னார். அதனால்தான் நான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக இதை நான் பேசி அவருடைய வழிபாட்டுதல் முறைப்படி இதை நான் செய்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் ஜவஹர் நகர், பெரம்பூர்.